Selvi's Home Cooking பார்க்க போகிறது வாழைப்பழம் பிரட் போண்டா தான் செய்ய போகிறோம். அது பிரெட்டை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டை ஓட்டிப்போம். இந்த பிரெட் துண்டு 5 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். 5 பிரெட்டையும் இதில் உளுத்து போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிப்போம். இப்படி தூளை ஆகிற அளவுக்கு ஓட்டினா போதும், ரொம்ப நைஸாலாம் வேணாம். மிக்சியில் போட்டு நைஸாக ஒரு ஓட்டை ஓட்டிப்போம். இப்போ அரைச்சிப்போம் மிக்சியில் போட்டு. பிரெட்டை இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இந்த பேஷனில் கொட்டிப்போம். 2 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சிப்போம். வாழைப்பழத்தை மிக்சியில் அரிஞ்சு போட்டுப்போம். இந்த மாதிரி அழிஞ்ச பழமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பிரெட்லேயும் இனிப்பு இருக்கும், அதனால் அரை கப்பு நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன், அதையும் அது கூட போட்டு அரைக்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு அரைச்சிப்போம். இந்த மிக்சியில் இப்போ அரைச்சி எடுத்துப்போம். வாழைப்பழம், தேங்காய், சர்க்கரையெல்லாம் இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதை பற்றி பிரெட்டில் போட்டுப்போம். பிரெட்டுக்குள்ள எல்லாத்தையும் போட்டுப்போம். இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி மாவு வச்சுருக்கேன், அதை போட்டுப்போம். இந்த கப்பால் ஒரு கப்பு சோள மாவு வச்சுருக்கேன், கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை போட்டுப்போம். இந்த 2 மாவையும் போட்டால் தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுப்போம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுப்போம். இந்த ஈரமே போகிறோம், பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். எல்லாத்தையும் இந்த பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுப்போம். மாரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து மாரி உருட்டி வச்சுப்போம். சின்ன சின்ன பால் பாலாக உருட்டி வச்சுப்போம். எல்லாத்தையும் உருட்டிட்டு காமிக்கிறேன். எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ போட்டுப்போம். ஆனால் தீயை கம்மி பண்ணி வச்சு தான் போடணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ பரட்டி போட்டுப்போம். நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. 2 பக்கமும் வெந்து இப்போ எடுத்துப்போம். இப்போ ரெண்டாவது நடையும் போட்டுப்போம். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ பரட்டி போட்டுப்போம்.
ரெண்டாவது நடை நல்லா வெந்துடுச்சு, பொன் நிறமாக வந்துடுச்சு. எடுத்து வச்சுப்போம். எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன். எல்லா பிரெட் போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துப்போம். எல்லாத்தையும் எடுத்துப்போம். சூப்பரான வாழைப்பழம் பிரட் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.